ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே ஸ்வேதா வலிக்கு விழுந்து பிரசவ வலியால் கதறிட்டு இருக்கனால அமுதன் மூலியமா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட முத்தழகோ வேற எதை பற்றியுமே கவலைப்படாம அவங்க கூட ரெண்டு பாட்டிங்களையும் கூட்டிட்டு ஸ்வேதாவுக்கு பிரசவம் பார்க்கறதுக்காக வீட்டுக்கு ஓடோடி வராங்க. இன்னொரு பக்கமும் பூமி அஞ்சலியும் அவங்களோட வயிற்றுல வளர்ற குழந்தையும் எனக்கு தேவையில்லை, எனக்கு முத்தழகு தான் வேணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போனதுனால மனசு வருத்தப்பட்டு இதை பத்தி பேசுறதுக்காக அஞ்சலியை கூட்டிட்டு குறி சொல்றவங்க கிட்ட போறாங்க. அங்க குறி சொல்றவங்களும் பேச்சுக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க. உடனே பேச்சு குறி சொல்றவங்க கிட்ட, என்னோட ரெண்டு மருமகளுக்குமே இப்ப கர்ப்பமா இருக்காங்க, அது மட்டும் இல்லாம இப்ப என் கூட என்னோட மருமகளான அஞ்சலியை கூட்டிட்டு வந்திருக்கேன், அவளும் கர்ப்பமா தான் இருக்கா, அவளுக்கும் நீங்க ஆசீர்வாதம் தரணும்னு சொல்லிட்டு அஞ்சலிய குறி சொல்றவங்களோட கல்ல விழ சொல்றாங்க. அஞ்சலியும் பேச்சு சொன்னபடியே குறி சொல்றவங்களோட கல்ல விழும்போது குறி சொல்றவங்களோ அஞ்சலிய பார்த்துட்டு இவ தன்னோட வாழ்க்கையை எல்லாத்தையுமே இழந்துட்டு தான் நிக்க போறா, ஏன்னா அவ இப்ப வாழ்ற வாழ்க்கை அவளுக்கு சொந்தமானது கிடையாதுன்னு சொல்லிட்டு குறி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. உடனே பேச்சியும், என்ன சாமி சொல்றீங்க, என் மருமக அஞ்சலியோ இப்ப கர்ப்பமா இருக்கா, ஆனா நீங்க என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்க உடனே சுவாமியும் இந்த பொண்ணு வாழ்ற வாழ்க்கை அவளுக்கு சொந்தமானது கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ஸ்வர்ணமும், எங்களோட மருமக அஞ்சலி இப்ப கர்ப்பமா இருக்கா சாமி, அதனால தயவு செஞ்சு அவளுக்கு ஆசீர்வாதம் வழங்குங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு குறி சொல்றவங்களும், யாரு உன்னோட மருமக, அது இவ கர்ப்பமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு ஆசீர்வாதமே வழங்காம இருக்காங்க. உடனே இதை பாக்குற அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே போச்சு, சுவாமிக்கு நான் கர்ப்பமா இல்லைன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு போல, ஒருவேளை இதை மட்டும் பேச்சுக்கிட்டே ஸ்வர்ணத்துக்கிட்டே சொல்லிட்டாங்களா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா சாமியோ பேச்சுக்கிட்ட உண்மை ஒரு நாள் வெளியே வரதா போகுது, அன்னைக்கு நீங்க எல்லாருமே எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அஞ்சலிக்கு ஆசீர்வாதம் வழங்காமையே கிளம்பி போறாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வர்ணமும் சரி பேச்சியும் சரி செம்ம குழப்பத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியும் நல்ல வேளை இந்த சுவாமி நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நம்மளை பத்தி போட்டு கொடுக்காம போனாங்களே அது வரைக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு நிம்மதி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா பக்கத்துல அந்த பேச்சியோ சுவாமி சொன்னதுனால மனசு ரொம்பவே குழப்பமடைஞ்சது மட்டும் இல்லாம ஒருவேளை இந்த அஞ்சலி நம்ம கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காளா என்னன்னு சொல்லிட்டு அஞ்சலி மேல சந்தேகப்படவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் தெரியாத அஞ்சலியும் நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே கூலா நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது, அஞ்சலியோ நம்மளை பத்தின உண்மை வெளியே வரலன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா பேச்சியோ அஞ்சலி பொய் சொல்றாங்களோன்னு சொல்லிட்டு டவுட்டே பட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து சாமி சொல்றதை பார்த்தா கண்டிப்பா அஞ்சலி மாட்டிக்கதான் போறாங்க. ஆனா எப்ப மாட்டிப்பாங்கன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.